பிள்ளையாரை இப்படி வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். மனிதர்களுக்கு காரிய தடை வருவது அப்படிங்கிறது இயல்புதாங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக முயற்சி செய்யறோம் அப்படின்னா, ஆனா அந்த முயற்சி தோல்வியில முடிந்து விட்டது அப்படிங்கிற பட்சத்துல மீண்டும் மீண்டும் அந்த விஷயத்த முயற்சி செய்து வெற்றி காணக்கூடிய மனபலம் மனிதர்களுக்கு இருக்க வேணுங்க. ஒரு சில மனிதர்கள்ல ஒரு சில விஷயங்கள்ல எவ்வளவுதான் முயற்சி எடுத்தாலும் ஜெயிக்கவே முடியாது. மீண்டும் மீண்டும் தோற்றுக்கொண்டே இருப்போம் அப்படிங்கிற அந்த காரியத்துல தடை மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். அதிலிருந்து விடுபட என்ன செய்வது? காரிய தடையை உடைப்பதற்கு செய்ய வேண்டிய அருமையான ஒரு விநாயகர் வழிபாடு பத்தி தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக நான் பதிவிட்டிருக்கேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. அதாவது காரிய தடை விலகணும் அப்படின்னா விநாயகர் பரிமா பரிகாரம் வந்து தடைகளை உடைக்கக்கூடியதுங்க. கடவுள் அப்படின்னாலே அது விநாயகர் தான், அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எல்லோர் வீட்டு பக்கத்திலும் பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு பதினாறு வாரம் திங்கட்கிழமை தொடர்ந்து இந்த விளக்கை ஏற்றணுங்க. சாதாரணமா இரண்டு மண் அகல் விளக்குகள்ல நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி கிழக்கு நோக்கியவாறு இந்த விளக்கு எரிய விட வேண்டுங்க. இந்த விளக்க வடகிழக்கு மூலை இல்லைன்னா தென்மேற்கு மூலையில இந்த இரண்டு திசைகள்ல ஏதாவது ஒரு திசையில வைத்து கிழக்கு பார்த்தவாறு ஏற்றி வையுங்க. உங்களுக்கு இந்த வடகிழக்கு தென்மேற்கு எதுவுமே தெரியவில்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, தீபச்சூடர் மட்டும் கிழக்கு பார்த்தவாறு எரியட்டுங்க. பதினாறு வாரம் திங்கட்கிழமை பிள்ளையாருக்கு இந்த விளக்கு போட்டு பிள்ளையார பதினாறு முறை வலம் வந்து உங்களுடைய காரிய தடை விலக வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சிங்கன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். அதே மாதிரி விளக்கு போடும் போதே நடக்காத காரியத்தை நடத்து காட்டுவதற்கு நீங்க முயற்சியும் செய்யலாம். அந்த நாட்கள்ல மட்டும் பிள்ளையாருக்கு ஒரு சின்ன டப்பாவில் சுத்தமான நெய், ஒரு முழு தேங்காயை வாங்கி அர்ச்சகரிடம் கொடுத்து விட்டு செல்லுங்கள். நீங்கள் முயற்சி செய்யும் விஷயத்தில் வெற்றி காண்பீர்கள். தேங்காயை உடைத்து அர்த்த அர்ச்சனை செய்ய சொல்லவில்லை.
முழு தேங்காயை அர்ச்சகரிடம் தானமாக கொடுத்துவிட வேண்டும். ஒரு ஐம்பது எம்எல் நெய்யாக இருந்தாலும் பரவாயில்லைங்க. சுத்தமான நெய்யாக வாங்கி அர்ச்சகரிடம் தானமாக கொடுத்துவிட வேணும். இப்படி செய்துவிட்டு நீங்கள் ஒரு காரியத்தை முயற்சி செஞ்சீங்கன்னா, அதுக்காக போனீங்கன்னா அந்த காரியம் நூறு சதவீதம் கிடையாதுங்க, இரநூறு சதவீதம் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த இரண்டு பொருட்களையும் உங்களால் எப்போதெல்லாம் முடியுமோ அப்போதெல்லாம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு வாங்கி தானம் கொடுத்து கொண்டே இருங்க. இது நீங்கள் இந்த பதினாறு வாரம் விளக்கு போடுறது மட்டும் கிடையாது, அதுக்கப்புறமும் நீங்கள் செய்யலாம். இது உங்களுடைய காரிய தடையை விளக்குவதோடு சேர்த்து உங்களுடைய தொழிலையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தடைகளை விளக்கும். இதையுமே செய்யலாம். நீங்கள் வாங்க, அதாவது திங்கட்கிழமை வந்து இந்த வாங்க வேண்டிய பொருள் வந்து நஷ்டத்தில் ஓடிட்டு இருக்கு, வியாபாரம் லாபம் வந்து மாறுங்க. சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்க முதல் பெரிய தொழில் செய்கிறவங்க வர இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயம் கை கொடுக்கும். நம்பிக்கை உள்ளவங்க மேலே சொன்ன ஆன்மீகம் சார்ந்த இந்த பரிகாரத்தை பின்பற்றி பலன் பெறலாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து விநாயகருக்கு பிடித்த மோதகம், அதாவது கொழுக்கட்டை, இந்த கொழுக்கட்டையை உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா பால் கொழுக்கட்டையோ அல்லது வந்து நார்மலாக கொழுக்கட்டையோ வந்து பிடித்து இதை வீட்டில் வந்து நீங்கள் உங்கள் கைகள்னாலே செய்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோயில்களுக்கு கொண்டுட்டு போய் அங்கே கொடுத்து வணங்கி அந்த கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் சிறு குழந்தைங்களுக்கு அந்த மோதகத்தை கொடுங்க. மற்றவர் சாப்பிடும்போது தான் அது விநாயகரே வந்து சாப்பிட்டதா வந்து ஒரு ஐதீகமும் இருக்குது. அதே மாதிரி விநாயகருடைய மனதை குளிர்வித்து நம்மளுடைய காரியத்தை சாதிக்கணும், அவர் அருள் பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வெள்ளை எருக்கம் வெள்ளை எருக்கம் செடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து அந்த பூ இருக்கும். அந்த பூவை பறித்து நீங்கள் மாலையாக தொடுத்துட்டு போங்க. அதே மாதிரி அருகம்புல்லை உங்கள் கைகள்னாலேயே பூ மாலையாக கட்டி கொண்டுட்டு போய் மாலையாக போடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காரிய தடையை வந்து நிவர்த்தி செய்து கொடுப்பாரு. உதாரணத்துக்கு நமக்கு ஒரு விஷயம் பிடிக்குது, உ உதாரணத்துக்கு ஒரு ஒரு சாப்பாடு சாப்பிடவே பிடிக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதை யாராவது வந்து வாங்கிட்டு வந்து உனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கும்ல நீ சாப்பிடு அப்படின்னு கொடுத்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க மேலே இன்னும் பாசம் அதிகமாக ஆகும். நம்ம மேலே எவ்வளோ அக்கறையாக இருக்காங்க, நமக்கு பிடிச்சதை வாங்கிட்டு வராங்க அப்படின்னு தோணும். அதே சமயத்தில் நீங்கள் ஒரு விஷயத்துக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது உங்களுக்காக யாராவது ஒரு உதவி செய்கிறாங்க, உங்களுக்காக யாராவது வந்து முன் வந்து நின்று உங்களுக்காக பேசுகிறாங்கன்னா உங்கள் மனசில் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்களே அப்படின்னு தோணும் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் கடவுளை வந்து நீங்கள் தரிசிக்கும் போது அவருடைய அருள் கிடைக்கணும், அவர் உங்கள் அவருடைய பார்வை உங்கள் மேலே படணும், அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய மனதை குளிர்விக்கணும். அப்போ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அந்த விநாயகருடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் எங்காவது வெளியூருக்கு போகிறீங்க, ட்ராவல் பண்ணி போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப லாங் ட்ராவல், அது கல்யாணத்துக்காக இருக்கலாம், அல்லது வேறு எதுவும் வந்து ஜாலியாக டூராக இருக்கலாம், ஃபேமிலி டூரு, இல்லை ஃப்ரெண்ட்ஸோட டூரு, இல்லை வேலை சம்மந்தப்பட்டமா, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ட்ராவல் பண்ணுறீங்க ஓகேங்களா. அது பஸ்ஸாக இருக்கலாம், ட்ரெயினாக இருக்கலாம், ஃப்ளைட்டாக இருக்கலாம், அல்லது காராக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்கன்னா நீங்கள் அந்த கார் ட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு போகிற வழியில் ஒரு விநாயகர் கோவிலில் ஒரு தேங்காய் ஒன்று வாங்கி செதறுக்காய் தேங்காய் போட்டுட்டு போங்க. அந்த காய் செதற மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே வந்து செதறி போகும். நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், வெளியூர் போயிட்டு வரும்போது ஆக்சிடெண்ட் ஆகிறது, இல்லைன்னா வந்து ஏதாவது கா போன காரியம் நடக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் இல்லைங்களா? அது எல்லாமே மாறிடுங்க. இப்படி நம்ம செதறுக்காய் தே போடும்போதே நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து அந்த காய் செதற மாதிரி அந்த பிரச்சனைகளும் செதறி போயிடுங்க. இந்த விஷயத்த நம்ம செய்யறாங்க, நிறைய பேர் செய்யறாங்க. ஆனால் நிறைய பேர் இதை வெளியில சொல்ல மாட்டாங்க, இதுக்காக தான் இதெல்லாம் பண்ணணும்னு. அப்போது நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே நிறைய டென்ஷனு, நிறைய பதற்றம் இதெல்லாம் வருதுன்னா நம்ம நினச்ச காரியம் நடக்காமல் போயிருமோங்கிற பயம்தான். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் அந்த காரியத்தில் வெற்றியும் பெறுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.